இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும் உங்கள் வாயிலேருந்து ஒரே ஒரு வார்த்தை தான் வரும், நான் தான் காரணம் அப்படின்னு மட்டும்தான் வரணும். இது சத்தியம். நீ எத்தனை வருஷம் கழிச்சு 80 வயசு வரும்போது உணர்ந்தீங்கன்னா வாழ்க்கை போயிடும். அதை இப்போவே உணர்ந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பெஸ்ட்டாக மாறிடும். எக்காரணத்தை கொண்டும் கர்த்தர் தான் காரணம்னு வர உங்கள் மனசில் தோணவே கூடாது சார். தப்பாக நினச்சிடாங்க. தூக்கில் தொங்குற மாதிரி ஒரு நிலைமை வருது. அந்த சூழ்நிலையிலும் என்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் காரணம், என்னுடைய இந்த அவல நிலைக்கு நான் தான் காரணம், நான் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம் நான் மட்டும்தான், என்னுடைய அவிசுவாசம் மட்டும்தான், நான் தேவனை நம்பலை, அவ்வளோதான், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல, அதனால் இந்த கஷ்டம் எனக்கு ஏற்பட்டுச்சுன்னு மட்டும்தான் சொல்லணும். இது சத்தியம். இப்படி தான், இதுதான் நீதி. இதுக்கு மேலே மாற்று கருத்தே கிடையாது. இதை மாற்றி நீங்கள் என்ன பேசினாலும் அது தப்பு. அடுத்தவங்களை கூட சொல்லக்கூடாது. அண்ணன் உதவலை, அக்கா உதவலை, அண்ணன் என்னை குழி பொறிச்சிட்டான், அண்ணன் எனக்கு காலவாரி விட்டுட்டான், அப்பா காலவாரிட்டான்னு சொல்லது கூட இடம் இல்லை. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, யோசேப்பை சகோதரர்கள் குழிக்குள் போட்டார்கள். ஆனால் கர்த்தரோ யோசேப்போடு கூட இருந்து அவனை காப்பாற்றி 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 அதிபதியாய் மாற்றினார். கையை தட்டி, அண்ணன் காலை வாரலாம் சார், அப்பா காலை வாரலாம், அம்மா காலை வாரலாம், கைவிடலாம், விட்டு விலகலாம், ஆனால் ஒரு நாளும் அவர்கள் காரணம் அல்ல. ஆமாம், அவங்க தீமை செய்ய நினைத்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு என்றைக்கும் நன்மை செய்கிறவர். அவர் மட்டும் நம்புங்க, அவரை மட்டும் பிடிச்சுக்கோங்க. அவரை நீங்க கெட்டவர் போல பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாவம் அதுதான். கர்த்தரை என்னைக்கு கெட்டவர் மாதிரி உங்க மனசு நினைக்குதோ, பிசாசு உங்களுக்கு வெடி வச்சுட்டான்னு அர்த்தம். வெடிச்சிரும், சின்ன பின்னமாயிருவீங்க. கர்த்தர் நல்லவருங்கிற சத்தியத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்கணும். அதனால தான் அந்த ஊழியத்தையே அப்படி வச்சிருக்கிறோம் நம்ம. கர்த்தர் நல்லவர் சொல்லுங்க. நான் அடிக்கடி கர்த்தர் நல்லவர், எதுக்கு எடுத்தாலும் கர்த்தர் நல்லவர் சொல்றது ஏன் அப்படின்னா, சார் அது உண்மை சார், அதனால என் வாயில வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக, அதுதான் சத்தியம். ஆனால் இன்னைக்கு 19 பேருக்கு நல்ல சுவிசேஷம் சொல்லிட்டேன், சந்தோஷம். எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஆமாம் ரிஸ்க் எடுத்து இந்த ஊழியத்தை செய்கிறதுக்கு நான் வாஞ்சியோடு இருக்கிறேன். தேவன் அப்படி விட மாட்டார், தூக்கி எடுத்துருவார். ஆனால் எனக்குள்ள ஒரு பெரிய மனநிறைவு. பெரிய பாஸ்டர்ஸ் செய்யாததை, அவங்க பிரசங்கிக்காத இந்த சத்தியத்தை நிறைய பேர் பிரசங்கிக்க மாட்டாங்க. ஆனால் நான் இந்த ஒரு கூட்டத்துக்கு, என் ஜனத்துக்கு நான் சொல்லியிருக்கிறேன். நான் சந்தோஷப்படுறேன். தேவன் இந்த அளவுக்கு என்னை வெளிச்சம் உள்ளவனா உருவாக்குனதுக்காக நான் ஆண்டவருக்கு கோடி நன்றி சொல்கிறேன். ஆமாம், இந்த விதத்தில் பார்த்தா நான் அவங்களுக்கு நிகரானவன். எவ்வளோ பெரிய பாஸ்டர் இருக்கிறாரோ இந்த உலகத்தில் அவருக்கு நிகரானவன் நான். ஏன்னா இந்த நல்ல சத்தியத்தை நான் என் ஜனங்களுக்கு பிரசங்கிக்கிறேன். எனக்கு தேவன் தந்த ஆமாம், மக்களுக்கு பிரசங்கிக்கிறேன். இயேசு கிறிஸ்து கடைசி வரைக்கும் 12 பேருக்கு தான் பிரசங்கம் பண்ணிட்டு போனார். கரெக்டா? அவருக்கு நீர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னார் ஏசப்பா. கேட்டின் மகன் மட்டும்தான் கெட்டு போயிட்டான், மற்ற எல்லாரும் நீர் எனக்கு கொடுத்த பிள்ளைகள். ஆமாம், அவங்க தான் கூடவே இருந்தாங்க. அப்படித்தான் நீங்கள் தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகள். உங்களுக்கு நல்லதை சொல்லிட்டு சந்தோஷமா வாழ்வேனா, புரியுதுங்களா? நீங்கள் அனுப்புகிற காசை வச்சு அழகா சூப்பராக ஊழியத்தை இன்னும் மென்மேலும் வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். ஓகே, கர்த்தர் நல்லவர். சரி, ஓகே, இதை தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மேன்மை வந்தாலும் நன்மை வந்தாலும் காரணம் நீங்கள் அல்ல, கர்த்தர். உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தீமை வந்தாலும் கர்த்தர் அல்ல, காரணம் நீங்கள். இவ்வளோதான். இந்த ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்தால் போதும். என்ன ஒரு நஷ்டம் வந்தாலும் நீங்கள் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா கர்த்தர் உங்கள்கிட்ட பேசியிருப்பார்.